பிறர் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த நினப்புக்கு ரொம்ப அதுக்கு தகுந்த மாதிரி நாம் நடந்துக்கணும். பிறர் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற நினப்புக்கு அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம், அவங்க கேவலமாக நினச்சிட்டு போட்டோம், அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது தான் கேவலமான செயல்கள் இங்கே நடக்குது. அதனால் வந்து பிறர் என்ன நினைப்பாங்க, ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம், அவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அவங்ககிட்ட பேசணும். அவங்க வந்து உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரு கோபம் வரணும், அப்போது உங்களுக்கு அவங்ககிட்ட நீங்கள் பேசக்கூடாது. அப்போ அவங்க வந்து உங்களை வந்து மதிக்கலை அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட பேசக்கூடாது. இப்போ அந்த மாதிரி அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன குழந்தை கூட சந்தோஷமாக அவங்கக்கிட்ட வர்றாங்கன்னா அப்போ நீங்கள் அவங்ககிட்ட பேசலாம். அந்த சின்ன குழந்தைக்கு கூட உங்களை பிடிக்கலை அப்படின்னா அப்போ அந்த குழந்தைகள்கிட்ட நீங்கள் பேசக்கூடாது. பிடிக்கலை நீங்கள் அந்த குழந்தைக்கு அந்த அளவுக்கு ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்க, நாம் அவங்ககிட்ட பேசுகிறது அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, நாம் அவர்களிடம் பழகுவது அவர்களுக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா, பிடிக்கவில்லை என்றால் அவரிடம் பழகக்கூடாது. அல்லது இப்போ பிடிக்கலை அப்புறமா, இப்போ மனநிலை சரியில்லை அப்புறமா பிடிக்கலாம் அப்படின்னா அப்புறமா பேசிக்கோங்க. அது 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 எப்போவுமே அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலை அப்படின்னா அவங்ககிட்ட பழகக்கூடாது. உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கணும். அப்போது உங்களை பற்றி உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கணும். உங்களை பற்றி ஒரு உயர்வான எண்ணம் இருந்தால் தான் உங்களை யாராவது பிடிக்கலை அப்படின்னா உங்களை யாருக்காவது பிடிக்கலைன்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் பழக மாட்டீங்க. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களை வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கலை அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பை நீங்கள் வந்து குறைச்சிக்க விருப்பப்பட மாட்டீங்க. உங்களை யாருக்கு பிடிக்கோ அவங்ககிட்ட தான் நீங்கள் போய் பேசுவீங்க. அப்போ இது வந்து இந்த நடைமுறை வந்துட்டாலே போதும். இந்த கற்பழிப்பு, திருடுறது, ஏமாத்துறது, நிறைய மோசமாக குற்றங்கள் எல்லாமே ஒழிந்து விடும். ஏன் திருடுறாங்க? இப்போ திருடுறாங்க அப்படின்னா நம்மளை பற்றி அவர் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சி தான் அவருடைய உடைமைகளை திருடுறாங்க. அதை கற்பழிக்கிறாங்கன்னா அந்த பெண் நம்மளை பற்றி என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து கற்பழிக்கிறான். அப்போ அவன் நம்மளை வந்து அசிங்கமாக நினச்சிருவாளே அப்படின்னு இவன் கவலைப்பட்டிருந்தா அவன் அந்த செயலை செஞ்சுருக்க மாட்டான். அது மாதிரி விபச்சாரம் செய்கிற பெண்கள் இருக்காங்க. அவங்க ஒரு ஆண்கள் அந்த சம்மந்தப்பட்ட ஆண் அல்லது ஆண்கள் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நினச்சிருந்தா, அதை பற்றி கவலைப்பட்டிருந்தா அவள் அந்த செயலை செய்ய மாட்டாள். அது மாதிரி இப்போ சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, இப்போ சின்ன குழந்தைகளை கற்பழிக்கிற ஆண்களும் இருக்காங்கல்ல ஒரு சிலர். நம்ம செய்திகளை நம்ம வந்து பார்க்குறோம், நமக்கு தெரிய வருது. அப்படி இருக்கும்போது ஏன் அப்படின்னா அந்த சின்ன குழந்தை என்ன, அந்த சின்ன குழந்தை கூட என்ன நினைக்கிறதுங்க பற்றி இவனுக்கு கவலை இல்லை, சின்ன குழந்தை தானே அப்படி, அதனால தான் அந்த தப்பே நடக்குது. அந்த சின்ன குழந்தை கூட நம்மளை வந்து ஒரு கேவலமாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தா, அந்த மாதிரி சின்ன குழந்தைகளோட நினப்பு கூட நீ முக்கியத்துவம் கொடுத்துருந்தா நீ அந்த தப்பை அவன் பண்ண மாட்டாங்க. அதனால் பிற நினப்புக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். எப்போ நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம்னா, நம்மளை பற்றின உயர்வான மதிப்பு நமக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த மதிப்பை நம்ம காப்பாற்றணும். நமக்குன்னு ஒரு பெருமை இருக்கணும், நமக்குன்னு ஒரு உயர்வு இருக்கணும். அந்த உயர்வை நம்ம எப்படி உருவாக்க முடியும்? நல்ல பழக்க வழக்கங்கள் மூலமாக தான், நல்ல பண்புகள் மூலமாக தான் அந்த உயர்வை நாம் உருவாக்க முடியும். தவறான வழியில் நீ உயர்வான நிலையை அடைந்து விட்டதாக நீ நம்பினால் கண்டிப்பாக அதோட உயர்வுன்னா என்னென்னு தெரியாது, மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியும். முறையான வழியில் நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல பண்புகள், அதன் மூலம் நீ உயர்வான நிலையை அடைகிற அப்படின்னா அந்த உயர்வான நிலை உனக்கு எப்படி வந்ததுன்னு தெரியும். அப்போ அதை எப்படி பாதுகாக்கணும், அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது அந்த உயர்வான நிலையை சம்பாதிப்பது அவ்வளோ எளிது கிடையாது. அதனால் அதை பாதுகாக்கணும். அதனால் தவறான செயல் செஞ்சால் அந்த அந்த இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நம்ம ஒரு உயர்வான நிலையில் வாழ்வது, நம்மளை பற்றின ஒரு உயர்வான மதிப்பு நமக்கு ஏற்படுத்தின அந்த அனுபவம் எல்லாம் வீணாக போயிடும். அதனால் இப்போ ஒரு சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு அப்பாவாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளை கண்மூடித்தனமாக அடிப்பாங்க. சில பிள்ளைகள் வந்து பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை கண்மூடித்தனமாக அடிப்பாங்க. அது மாதிரிலாம் அடிக்காமல் அந்த பிள்ளை நம்ம பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, அடிப்பதற்கு உரிமை இருக்குது, அவமானப்படுத்துவதற்கு நமக்கு உரிமை கிடையாது. அந்த மாதிரி பிறர் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். நம்மளை ஒருத்தர் கேவலமாக நினச்சிடக்கூடாது. ஒரு சின்ன குழந்தை கூட நம்மளை வந்து கேவலமாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டா இங்கே நிறைய குற்றங்களே இல்லாமல் போயிடும். பிறர் என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டோம் அப்படிங்கிற அந்த நினப்பு தான் குற்றங்களில் நடப்பதற்கே காரணம். இப்போ வந்து பெண்கள் வந்து சில பெண்கள் வந்து கணவனை பிரிந்தவர்கள், இழந்தவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கும், பெண் குழந்தைகள்லாம் இருப்பாங்க. அவங்க இன்னொரு குழந்தை இன்னொரு திருமணம் ஏன் பண்ணிக்கல அப்படின்னா, இன்னொரு திருமணம் செய்து கொள்கிறவர்கள் தனது பெண் குழந்தைக்கு பாதுகாப்பாக இருப்பாங்களா அப்படிங்கிற அந்த நம்பிக்கையின்மை காரணமாக அவங்க இன்னொரு குழந்தைகளை இன்னொரு திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. அதாவது இப்போ கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்தவர்கள், தனியாக வாழ்ந்துட்டுருக்கிற பெண்கள் மறு திருமணத்தை பற்றி ஏன் யோசிக்க தயங்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு யாராவது பெண் குழந்தைகள், அவங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணவனை இழந்தவர்கள், பிரிந்தவர்கள், பெண் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா இன்னொரு திருமணம் பண்ணிட்டு ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டு வரும்பொழுது அவன் வந்து தனது மகளிடம் தவறாக நடந்து கொள்வானோ அப்படிங்கிற அந்த அச்சம் அந்த பெண்ணுக்கு ஏற்படும் பொழுது அவள் இதற்கு மறு திருமணம் பண்ணிக்காமலே இருந்துடலாம், தனியாகவே வாழ்ந்துடலாம் அப்படின்னு அவள் நினைப்பாள். அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து ஏன் ஆண் மீது அவளுக்கு அவநம்பிக்கை வருகிறது அப்படின்னா, அப்போ அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, அந்த ஆண் இருக்கான்ல, ஒருவேளை அந்த பெண் வந்து மறு திருமணம் செய்து கொள்கிறாள் ஒரு ஆண் மகனை. அப்படி இருக்கும்போது அந்த ஆண் மகன் வந்து தனது புதிதாக திருமணம் செய்து கொண்ட அந்த பெண்ணின் மகளிடம் எப்படி பழக வேண்டும், எப்படி பழகுவதில் அந்த உத்தரவாத இந்த நம்பிக்கை எப்படி பெறணும் அப்படின்னா, அது மகளாக இருந்தால் அது அந்த சின்ன குழந்தை என்ன நினைப்பாங்க, நம்மளை பற்றி என்ன நினைக்கணும், அந்த பெண் அவ பிடிச்சிருந்தா போய் பேசணும், பிடிக்கலன்னா பேசக்கூடாது. அந்த ஒருத்தர் பிடிச்சிருந்தா போய் பேசணும். ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்க நம்மளை பற்றி அப்படிங்கிற அந்த நினப்புக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பழகுகிற ஒரு அணுகுமுறை ஒரு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லார்கிட்டையுமே இருக்கணும். அப்படி இருந்துட்டால் இங்கே வந்து பாலியல் குற்றங்களே நடக்காது. இதில் குறிப்பாக என்னென்னா, ஒரு பெண் என்ன நினைப்பா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆண் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். பாலியல் உறவுகளில் வந்து ஒரு பெண் என்ன நினைப்பா, பெண்ணை வந்து ஒரு பொருளாக பாவிக்கக்கூடாது. அவள் என்ன நினைப்பா அப்படிங்கிறதுக்கு ஆண் முக்கியத்துவம் கொடுத்துட்டான்னாலே இங்கே வந்து பாலியல் குற்றங்களே நடைபெறாது. பெண்ணை வந்து ஒரு பொருளாக நினைக்கிறான்ல, அவள் என்ன நினைனாலும் நினச்சிட்டு போட்டோம், எனக்கு தேவையானது அந்த காமம், அதை அந்த இன்பத்தை அவளிடமிருந்து பெறுவது, அவளை ஏமாற்றுவது அல்லது வந்து ஏமாற்றுவது அல்லது பலவந்தமாக அச்சுறுத்தி அந்த இன்பத்தை பெறுவது, அந்த நேர இன்பத்திற்காக ஒரு அந்த அந்த சமயத்தில் அந்த காம இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்கிற அவசரத்தில் ஒரு ஆண் வந்து பெண்ணை வந்து ஒரு பொருளாக பார்க்கின்ற ஒரு மனப்பான்மை. அவ என்ன நினச்சாலும் அதை பற்றி இவனுக்கு கவலை இல்லை, அதை பற்றி அதுக்கும் தனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தேவை அவளிடமிருந்து என்ன தேவை, காமம் என்பது தான் தேவை, அவள் என்ன நினைக்கிறாங்கிற அந்த நினப்பு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அதுதான் வந்து பாலியல் குற்றங்களுக்கே காரணமாக இருக்குது. அதனால் யாராக இருந்தாலும் சரி, நம்ம பெண் குறிப்பாக ஆண்களுக்கு வந்து பெண்கள் என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி பிடிச்சிருந்தா மட்டும்தான் போய் பழகணும். ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மனைவியாக இருந்தாலும் சரி, அவள் தனக்கு பிடிச்சிருக்கு, அவளுடைய அன்பில் உண்மை இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அவங்ககிட்ட பழகணும். சும்மா உடலுறவு தேவை பூர்த்தி செய்கிற ஒரு உறவு தான் மனைவி அப்படின்னு பார்க்காம அந்த உடலுறவு தேவை கூட அதில் ஒரு மரியாதை இருக்குது, அவளுக்கு விருப்பம் இருக்கிறது, நம்மை உண்மையாக நேசிக்கிறார், அந்த நேசத்தை அடிப்படையாக கொண்டு அவகிட்ட போய் அந்த இருந்தால் தான் நீ பழகணும். அவ இல்லை அவளுக்கு பிடிக்கல, பக்கத்தில் வர்றதே அவளுக்கு பிடிக்கல அப்படின்னா நீ பக்கத்துலேயே போகாத, நாளைக்கு கூட போய்க்கலாம். இல்லை நாளைக்கு கூட எப்போ போனாலும் அவள் விரும்பவே இல்லை, நம்ம பக்கத்தில் போகிறதே விரும்பலை அப்படின்னா அப்புறம் நீ பிரிஞ்சிடணும். அந்த கோபம் வரணும் உனக்கு. அந்த கோபந்தான் உனக்கு வந்து அந்த மரியாதை, சுயமரியாதையை அடிப்படையாக கொண்ட கோபம். பெண்கள்கிட்ட நான் அந்த கோபத்தை விட்டுருவேன், எனக்கு அந்த பெண்கள் விஷயத்தில் எனக்கு கோபமே வராது, கோபமே நான் படமாட்டேன். அவள் காரி துப்புனாலும் பரவாயில்ல, அசிங்கமாக திட்டினாலும் பரவாயில்ல, அவள் என்னை பற்றி என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நான் அதை பற்றி கவலையே பட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் பாலியல் குற்றவாளிகளாக இருப்பார்கள். ஒரு பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா தான் நீ பக்கத்தில் போகணும். பிடிக்கலையா அந்த பெண் பக்கத்தில், தனக்கு பிடிக்கலன்னா கூட ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண்ணை பற்றி நீ நினைக்கக்கூடாது. பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலன்னாலும் சரி, அந்த அப்படி வாழ்கிறாங்க பாருங்கள். பிடிச்சிருக்குது பிடிக்கல அதை பற்றி கவலையே படாமல் பிடிக்கலன்னா கூட சில கணவன் மனைவி வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்களுக்கு உண்மையிலே பிடிக்காது, குழந்தையெல்லாம் பெற்றுப்பாங்க. பிடிக்காத அவங்களோட உடலுறவு வச்சு குழந்தை அவங்க தான் வந்து இப்போ பாலியல் குற்றவாளிகளாக ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்ட மனப்பான்மை தான் பாலியல் குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறது. பிடிக்காமல் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா? பிடிக்காமலே ஒருவரிடம் பேசுவது, பிடிக்காமலே உடலுறவு வைத்துக் கொள்வது. பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கல, ஆனால் அவங்க கூட நீங்கள் உடலுறவு வச்சுக்கிறீங்க. ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கல, அவங்கள வந்து உங்ககிட்ட உடலுறவு வச்சுக்கிறதுக்கு அனுமதிக்கிறீங்க. ஒரு பெண் வந்து அந்த கணவனை பிடிக்கல, ஏதோ பெற்றவங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, ஆனால் பிடிக்கவே இல்லை. பிடிக்காத ஒருவரை தன்னிடம் உடலுறவு வைத்துக் கொள்கிற அனுமதிக்கிற ஒரு பெண். அது மாதிரி பிடிக்கல, அந்த பெண்ணை பிடிக்கல, ஆனாலும் ஏதோ கல்யாணம் நடந்துருச்சு, பெற்றவங்க பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ அவங்க கூட வாழ்ந்தாகணும். வாழ்ந்து பிடிக்காத ஒரு பெண்ணிடம் நீ மனைவி என்கிற காரணத்தை காட்டி பிடிக்கலைன்னா கூட நீ அவங்க கூட உடலுறவு வச்சுக்கிற. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, பிடிக்காதவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, அதை பற்றி உனக்கு கவலையே இல்லாமல் அவங்க கூட உடலுறவு வச்சுக்கிற, பேசுகிற, பழகுற, எல்லாமே பண்ணிக்கிற. அப்படிங்கும்போது அப்போ தான் வந்து மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி உனக்கு கவலையே இல்லை. அப்படிப்பட்ட மனப்பான்மை தான் பாலியல் குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறது. ஆனால் அடிப்படையில் நம்ம ஒருத்தர் பிடிக்கலனாலே பக்கத்தில் போகக்கூடாது. ஒருத்தர் நம்மளை வந்து முகம் சுளிக்கிறாங்க, நம்மளை வந்து திட்டுறாங்க, அல்லது முகம் சுளிக்கிறாங்க, நம்மளை பிடிக்கிறதே அவங்களுக்கு பேசுகிறதே அவங்களுக்கு பிடிக்கல, நம்முடைய அன்பு அவர்களுக்கு தேவையில்லை, நம்முடைய உறவு அவர்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிகுறி அவங்க ஒரு முகத்தில் தெரிஞ்சாலே அவங்க பக்கத்தில் அவங்ககிட்ட பழகுறதே நிறுத்திடணும். அந்த கட்டுப்பாடு இருக்கணும். அப்படி அந்த கட்டுப்பாடு இருந்துட்டாலே இங்கே பாலியல் குற்றங்களே நடைபெறாது. பாலியல் குற்றங்கள், கற்பழிப்பு, எல்லாம் எதுவுமே, திருட்டு. அப்போ தான் மக்கள் நேர்மையாக இருப்பாங்க. அந்த நினப்பு, அந்த மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்ன நினைப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு கோபம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அந்த மாதிரி அவங்க நினைக்கிற அளவுக்கு நாம தான், அவங்க நினைக்கிறதுக்கு நாம் காரணமாக இருக்கிறோமா? அப்படி இருந்தால் நாம் நம்மளை திருத்திக்கணும், நம்மளை மாற்றிக்கணும். அது மாதிரி அவங்க மற்றவங்க நம்ம நினைக்கக்கூடாது. அப்படி நினைக்கிறதுக்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. மற்றவங்க நினச்சாலும் பரவாயில்ல, அதுக்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அதுக்கு அப்படி நீங்கள் பழகணும். அப்படி பழகிட்டாலே இங்கே பாலியல் குற்றங்கள் நடைபெறாது. இப்போ அந்த மாதிரி இப்போ இந்த அடிமையாக பார்க்குறாங்களே, பெண்களை அடிமையாக பார்க்குறது, பெண்கள் தங்களையே அடிமைகளாக நினைத்து கொள்வது, இதுதான் வந்து பாலியல் குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறது. கலாச்சாரங்கிற பேரில் பெண்களை அடிமையாக பார்ப்பது. அவள் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகிறா, அவள் மனசுக்குள்ளே என்ன யோசிக்கிறா, எப்படியெல்லாம் அவ வந்து கஷ்டப்படுத்துகிறா, அவள் குமுறுனா என்ன, இல்லை அவர் மனசுக்குள்ளே புலம்புனா என்ன, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவகிட்டேருந்து என்ன தேவையோ அதை வாங்க நினைக்கிற ஒரு ஆணின் மனப்பான்மை. அப்போ ஒரு பெண் வந்து தான் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, தன்னுடைய நினப்புக்கு தன்னுடைய நினப்பை எப்படி வேணாலும் போட்டோம் ஒரு ஆணை பற்றி, ஆனால் அவனுக்கு அடிமையாக இருக்கிற ஒரு பெண்கள், அந்த மனப்பான்மை தான் குற்றங்களுக்கு காரணம். பாலியல் உறவில் நடக்கின்ற குற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால் நினப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒருத்தர் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, தப்பாக நினச்சா அவனுக்கு கோபம் வரணும். அப்போது அப்படி அவங்க நம்மளை பற்றி தப்பாக நினைக்கிறதுக்கு நாம் காரணமாக இருந்தால் நாம் நம்மளை திருத்திக்கணும். அதனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த, உணர்ச்சிகளை ஆளுமை செய்ய தெரிஞ்சிருக்கணும், உணர்ச்சிகளை ஆட்சி செய்ய தெரிஞ்சிருக்கணும். உணர்ச்சிகள் நம்மளை வந்து ஆட்சி செய்யக்கூடாது. காமமாக அதை நாம் ஆட்சி செய்ய பழக வேண்டும். பசியாக அதை நாம் ஆட்சி செய்யணும். பசி நம்மளை ஆட்சி செய்யக்கூடாது. பசி நம்மளை ஆட்சி செய்யும்போது தான் நம்ம பிச்சைக்காரங்களாக ஆகிடுவாங்க, திருடங்களாக ஆகிடுவாங்க. பிறருடைய உணவை திருடுகிற திருடர்களாக, பிறருடைய பொருளை திருடுகிற திருடர்களாக மாறிவிடுவார்கள். பசியை நாம் ஆட்சி செய்யணும். பட்டினி கிடக்க நமக்கு தெரியணும். பட்டினி கிடக்க கூட என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தான் பிறருடைய பொருளையோ உணவையோ திருடுவாங்க, பிச்சை எடுப்பாங்க, பிறர்கிட்ட போய் இறந்து போய் நிற்பாங்க. யாருன்னே தெரியாதவங்ககிட்ட போய் கையேந்தி நிற்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னா, கையேந்தி உணவுக்காக எதுக்கோ கையேந்தி நிற்கிறாங்கன்னா யாராக இருப்பாங்க அப்படின்னா, அந்த மாதிரி பசியை பார்த்து பயப்படுறவங்க, பசியை தாங்கிக்காதவங்க, பசிங்கிற அந்த உணர்ச்சியை ஆட்சி செய்ய கட்டுப்படுத்த தெரியாதவங்க தான் அப்படி இருப்பாங்க. அதனால் உணர்ச்சிகளை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும். காமத்தை நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும். காமம் நம்மளை கட்டுப்படுத்தி விடக்கூடாது, நம்மளை ஆட்சி செய்யக்கூடாது. காமத்தை நாம தான் ஆட்சி பண்ணணும். நாம் சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அப்போ தான் வந்து நாம் வந்து ஒரு பொண்ணு என்ன நினைக்கிறா அல்லது ஒரு ஆண் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிற அந்த நினப்புக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கலாம். அந்த காமம் நம்மை ஆட்சி செய்யும்போது என்னாகும் அப்படின்னா, அது நம்மளை வந்து அந்த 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 காம இன்பத்தை பெறுவதற்காக நம்மளை வந்து கேவலமான ஒரு நிலைமைக்கு நம்ம மாறினாலும் மற்றவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்ல, ஒரு பொண்ணு என்ன நினச்சாலும் பரவாயில்ல, ஆண்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் இந்த பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவார்கள். அதுபோல் ஆண்களும் பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவார்கள். மற்றவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்ல, ஒரு பெண் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு நினைக்கிற ஒரு ஆணிடம் அந்த காமம் என்பது அந்த ஆணை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த காம உணர்ச்சி அவனது கட்டுப்பாட்டில் இல்லை, அவன்தான் அந்த காம உணர்ச்சியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் அந்த உணர்ச்சியின் கட்டுப்பாட்டில் இருப்பாங்கள்ல, அவங்க தான் வந்து தவறான செயல்களை செய்வார்கள். உணர்ச்சியை கட்டுப்படுத்த தெரியணும், பசியை கட்டுப்படுத்த தெரியணும். உணவு கட்டுப்பாடு என்பது தேவை. குறிப்பாக உணவு கட்டுப்பாடு. இன்றைக்கெலாம் நம்ம வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் கட்டுப்பாடற்ற உணவுகள். நம்மளால் பசியை கட்டுப்படுத்த முடியல. அதனால தான் இப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிட்றோம். இப்படிப்பட்ட உணவை சாப்பிட்டாலே உங்கள் உணர்ச்சிகள் கட்டுப்பாடாகவே இருக்காது. இப்படிப்பட்ட உணவை சாப்பிட்டாலே உங்களுக்கு உணர்ச்சிகள் கட்டுப்பாடாக இருக்காது. நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இன்றைக்கி ஏன் வந்து இவ்வளோ குற்றங்கள் நடக்குதுன்னா, உணர்ச்சிகள் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க மாட்டேங்குது.
அடிப்படையில் உணவுலேருந்து தான் நம்முடைய கட்டுப்பாடின்மை ஆரம்பம். உணவில் நம்மளால் கட்டுப்பாடோடு இருக்க முடியல. உணவில் நம்மளால் அந்த உணவு விஷயத்தில் நம்மளால் வந்து அந்த பசியை நம்மளால் கட்டுப்படுத்த முடியல. அது காரணம் அந்த உணவு தான் காரணம். இந்த தானிய உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, மாமிச உணவு, இதெல்லாம் சாப்பிட்டா உணர்ச்சிகள் கட்டுப்பாடாகவே இருக்காது. உணர்ச்சிகள், எல்லாவித உணர்ச்சிகளும் கட்டுப்பாட்டை இழந்துவிடும். அப்போ உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும்னா உணவில் கட்டுப்பாடு வேணும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும்னா உணவில் நமக்கு கட்டுப்பாடு வேணும். அப்போ தான் வந்து உணர்ச்சிகள் நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதுக்கு உணர்ச்சிகளை அப்போ உணவில் கட்டுப்பாடு வரணும்னா எந்த உணவை சாப்பிட்டாலும் கட்டுப்பாடோடு இருக்க முடியுமா? தானியத்தை சாப்பிட்டா உங்களால் கட்டுப்பாடோடு இருக்க முடியாது. அப்போ உங்கள் உணர்ச்சிகளும் கட்டுப்பாடோடு இருக்குது. தானிய உணவுகளை சாப்பிட்டா உங்களால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. மாமிச உணவுகளை, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டால் உங்களால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் கட்டுப்பாட்டை இழந்து விடுவீர்கள். அதுதான் இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்களை கட்டுப்படுத்தவே முடியல. மனித உணர்வுகளை கட்டுப்படுத்தவே முடியல. காமத்தை கட்டுப்படுத்த முடியல. பசியை கட்டுப்படுத்த முடியல. அதனால தான் திருடுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. ஏன் லஞ்சம் வாங்குறாங்க? ஏன் திருடுறாங்க? இவங்களால் பசியை கட்டுப்படுத்த முடியல. பசி வந்தால் இவங்களுக்கு வந்து பசி தான் பெருசாக தெரியுது. அது மாதிரி ஏன் கற்பழிப்புலாம் நடக்குது அப்படின்னா இவங்களால் காமத்தை கட்டுப்படுத்த முடியல. அதனால தான் அந்த காம இன்பத்திற்காக கற்பழிக்கிறாங்க. மற்றவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி இவங்க கற்பழிப்புலலாம் ஈடுபடுறாங்க. விபச்சாரத்தில் பெண்கள் ஈடுபடுறதுக்கு என்ன காரணம்? பசியை கட்டுப்படுத்த முடியல. பசியை பார்த்து பயப்படுறாங்க. எங்கே சாப்பாடு இல்லாமல் கடந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசியை இவங்களால் கட்டுப்படுத்த முடியல. அப்படிங்கிறனால தான் இந்த விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. கேவலமான தொழில் செஞ்சு கூட அதனால் வர வருமானத்தை வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு வாழ்கிறாங்க. அப்படி அப்போ நீங்கள் வந்து பசியை கட்டுப்படுத்திட்டீங்கனாலே உங்களுக்கு விபச்சாரம்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு. நான் பட்னியாக கடந்து நான் ஒரு நாள் உன்னால் பட்னியாக கிடக்க தெரியணும். அப்படி இருந்துட்டால் உனக்கு விபச்சாரமே பண்ணுங்கிற எண்ணமே வராது. உன்னால் பட்னியாக கிடக்க முடியலைங்கிறனால தான் நீ விபச்சாரமே பண்ணுற. விபச்சாரம் பண்ணியாவது அந்த பணத்தை சம்பாதிச்சு அதில் சாப்பிட்றலாம், ஏதாவது பிறர்கிட்ட திருடியாவது சாப்பிட்றலாம். பிறர் லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணி பிறரை ஏமாற்றி திருடி கொள்ளையடித்து கொலையை தொழிலாக செய்து அதன் மூலம் சம்பாதித்த பணத்தை வச்சு நம்ம சாப்பிட்றலாம் அப்படிங்கிற அந்த சாப்பாட்டுக்கு அடிமையாயிட்டாங்க. பசிக்கு அடிமையாயிட்டாங்க. பசி வந்து அவர்களை ஆட்சி செய்கிறது. அதனால் உணர்ச்சிகளை ஆட்சி செய்ய கற்றுக்கிட்டாலே போதும், இந்த உலகத்தில் குற்றங்களே நடக்காது. உணர்ச்சிகள் நம்மை ஆட்சி செய்வதால் தான் நம்மளை ஆட்டி வைக்குது. உணர்ச்சிகள் நம்மை ஆட்டி வைக்குது, ஆட்டி படைக்குது. ஆசைகள், அந்த ஆசைகள் தானே உணர்ச்சிகளோட தன்மை. ஆசை, அதுக்கு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ஒரு ஆசை இருக்குது. அப்போது அந்த ஆசைகள் நம்மை ஆட்டி வைக்கிறது. அந்த ஆசைகள், அந்த உணர்ச்சிகள் நம்மை ஆட்டி வைக்கிறது. ஆசைகளை நாம் ஆட்சி செய்ய வேண்டும். ஆசைகள் நம்மை ஆட்சி செய்யக்கூடாது. ஆசைகளை நாம் ஆட்சி பண்ணணும். இந்த இடம் இதில், இந்த இடத்துல நீ உன் ஆசையை வச்சுக்காத, இங்கே மரியாதை இல்லை, இந்த மாதிரியான ஆசை உனக்கு தேவையில்லை, இன்னைக்கு நீ பட்னியாக இருக்கணும், இன்னைக்கு உனக்கு சாப்பிடணுங்கிற ஆசை இருக்கக்கூடாது, நாளையிலேருந்து தான் நீ உனக்கு அந்த சாப்பிடணுங்கிற ஆசையை வரணும். நான் அப்படி அந்த மாதிரி இன்னைக்கு உனக்கு நீ பட்டினி தான் கிடக்கணும். இப்படி ஆசைகளை ஆட்சி பண்ணணும்.
நாம் ஆட்சி செய்யணும். நம்ம கட்டுப்பாட்டில் அந்த ஆசை இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து இந்த மனித வாழ்க்கையில் குற்றங்களே நடைபெறாது. அப்போ அதுக்கு ஒரு உணவு தேவை. இந்த ஆசைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்றதுக்கு அதுக்கு பெரிய பயிற்சி எடுக்கணுமா, தியானம் பண்ணணுமா? ஒன்றும் பண்ண வேண்டாம். உணவை மாற்றிரு. இந்த தானியங்களை சாப்பிடாத, இந்த மாமிசத்தை சாப்பிடாத, முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், மீன் இதெல்லாம் சாப்பிடாத. நான் ஏன் வந்து மனித உணவுகள் மனித உணவுகள்னு நான் தனியாக ஒன்றை பிரிக்கிறேன் பாருங்கள். அந்த உணவுகள் அத்தனையும் நமது ஆசைகளை, நமது உணர்ச்சிகளை நாம் ஆட்சி செய்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நான் மனித உணவுகள்னு நான் பட்டியலிடுறேன். உணர்ச்சிகளை நமது கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால் அதற்கென ஒரு உணவு இருக்குது. அந்த உணவுகளைத்தான் நான் மனித உணவுகள் என பெயரிடுகிறேன். உணர்ச்சிகள் நமது கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும். நீங்கள் வந்து இட்லி, பூரி, தோசை, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உணர்ச்சி உங்கள் கட்டுப்பாட்டிலே இருக்காது. காமத்தெல்லாம் கட்டுப்பாட்டில் ஆணாதிக்கம் ஏன் வருது? ஆண் சர்வாதிகாரம் ஏன் வருது? ஆணாதிக்கம் ஏன் வருது? உணர்ச்சிகளை அவனால் கட்டுப்படுத்த முடியல. அவன் நினைக்கிற போது அவனுக்கு ஒரு பெண் தேவைப்படுகிறாள். அவன் நினைக்கிற தகுந்த மாதிரி, அவன் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு அவன் மனைவி அவனுக்கு தகுந்த மாதிரி மாறணும். எப்பெல்லாம் உடல் உறவு வச்சுக்கணும்னு நினைக்கிறான் அதுக்கு அவ வந்து தயாராக இருக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். உணர்ச்சிகளை அவனால் கட்டுப்படுத்த முடியல. உணர்ச்சிகளை அவனுக்கு கட்டுப்படுத்த தெரிஞ்சிச்சுன்னா, காமத்தை கட்டுப்படுத்த தெரிஞ்சிச்சுன்னா, காம உணர்ச்சி அவனது கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு பெண் வந்து பிடிக்கல, இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு வச்சுக்கலாம். மனைவி வந்து என்ன சொல்கிறா, இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு வச்சுக்கலாம். முகத்தை சும்மா முகத்தை லைட்டாக வெறுப்பாக காமிச்சாலே போதும், அவன் பக்கத்தில் வரமாட்டான். அப்போ அப்படிப்பட்ட உணர்வறிதல் என்கிற அந்த பண்புக்கு எது காரணமாக இருக்கும்? காமம் என்பது அவன் கட்டுப்பாட்டில் இருக்குது. காமத்தை அவன் ஆட்சி செய்கிறான். காமம் அவனை ஆட்டி படைக்கவில்லை. அதனால்தான் அந்த பெண் வந்து வெறுப்பாக இருக்குது அப்படின்னா அவன் விலகிடுறான். விருப்பம் விரும்புகிறாளா வெறுக்கிறாளா அந்த உணர்வை அறிந்து அந்த பெண்ணை அணுகுகிற தன்மை அவனிடம் இருக்க வேண்டும். பெண்ணிற்கு பக்கத்தில் போகணும். அவள் வந்து பிடிக்கல, உன்கிட்ட இருந்து எனக்கு உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னா விலகிடணும். அவனுக்கு ஒரு கோபம் வரணும். என்ன பிடிக்காத ஒரு பொண்ணுக்காக நான்லாம் போய் அவகிட்ட நிற்க, அப்படி அந்த கோபம் வரணும். அப்போ அந்த காம உணர்ச்சி இவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். காம உணர்ச்சியை இவன் ஆட்சி செய்ய வேண்டும். அந்த மாதிரி கற்பழிப்புலாம் ஏன் நடக்குது அப்படின்னா, இவனால் அந்த காமம் என்பது இவர்களை ஆட்சி படைக்குது. அதான் கற்பழிப்பு நடப்பதற்கான காரணம் என்னென்னா, உணர்ச்சிகள் என்பது மனுஷங்களை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு, ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. அதனால்தான் இங்கே கற்பழிப்பு, விபச்சாரம் இதெல்லாம் நடக்குது. பசி என்பது மனுஷங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. பசிங்கிறது ஒரு மிரட்டல் போல இருக்கிறது. உணர்ச்சிகள் வந்து மனுஷங்களை மிரட்டிக்கிட்டு இருக்குது. காமம் என்பது மனிதர்களை மிரட்டி கொண்டிருக்கிறது. பசி என்பது மனிதர்களை மிரட்டி கொண்டிருக்கிறது. அது அப்போ அதுக்கெல்லாம் என்ன, இந்த உணவு தான் காரணம். உணவை மாற்றிட்டாலே இந்த அப்படியே அடங்கிடும், உணர்ச்சிகள் அடங்கிவிடும். இந்த உணவுகள் நம்ம தவறான உணவுகளை சாப்பிட்றதுனால தான் உணர்ச்சிகள் அப்படி பேய்களாக ஆட்டம் போட்டு கொண்டு இருக்கிறது. உணர்ச்சிகள் என்பது பேய்களாக ஆட்டம் போட்டு நம்மளால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியல, ஆசையை கட்டுப்படுத்தவே முடியல.
அது கடைசியில் அது போகிற திசையில் நம்மளை இழுத்துட்டு போய் கடைசியில் நம்மளை நோயாளியாக்கி சீக்கிரமாக சாகடிச்சிருது. கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட வச்சு, இந்த தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது போன்ற உணவுகளை சாப்பிட வச்சு கடைசியில் நம்மளை வந்து அங்கங்கே தர தரன்னு இழுத்துட்டு போய் நம்மளை நோயை வர வச்சு கடைசியில் ஒரு மரணம் என்கிற பள்ளத்துள்ள நம்மளை தள்ளி விட்டுருது. ஒரு 6, 60, 70 வயசில் நம்மளை வந்து சாகடிச்சிருது அந்த உணர்ச்சிகள். அதனால் அறிவுன்னா என்னென்னா உணர்ச்சிகளை ஆட்சி செய்யக்கூடிய அறிவு. ஆட்சி செய்வதன் மூலம் நமது கட்டுப்பாட்டில் இருந்தால் நமக்கு அறிவு இருக்கும். அதோட கட்டுப்பாட்டில் இல்லாதவங்க, உணர்ச்சிகளோட கட்டுப்பாட்டில் இருக்கவங்களுக்கு அறிவு என்பது இருக்காது. உணர்ச்சிகள் என்பது அதை உணர்ச்சிகளை எப்படி கையாள்வது என்பதற்கு என்கிற புரிதல் தான் அறிவு என்று பொருள். அறிவுனா என்ன? உணர்ச்சியை வந்து எப்படி வெளிப்படுத்தணும், அதை எப்படி வந்து கடைபிடிக்கணும், எங்கே அதற்கு மதிப்பு கொடுக்கணும், எங்கே அதுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடாது, எந்த இடத்துல மதிக்கணும், எந்த இடத்துல மதிப்பு கொடுக்கக்கூடாது, யாருக்கிட்ட உணர்ச்சிகள் என்பது ஒரு குழந்தை போல். அந்த குழந்தைய நீங்கள் வந்து இங்கே போகாத, அங்கே போ, அது தப்பு, அவங்கக்கிட்ட பழகாத, இவங்ககிட்ட பேசாத, இந்த உணவு தப்பு, இது எது சரின்னு சொல்கிற, சரி தவறு என்று சொல்லுகிற அந்த விழிப்புணர்வு தான் அறிவு. உணர்ச்சிகளுக்கு சொல்லியது. அதனால் உணர்ச்சிகளுக்கு கண்ணு கிடையாது, காது கிடையாது, கண்மூடித்தனமாக அது ஓடும் சாடும். அதுக்கு நீங்கள் புரிய வைக்கணும். ஆனால் புரிஞ்சுக்கும், சொன்னால் புரிஞ்சுக்கும். அதுக்கு பேர் தான் அறிவு. அதனால் மனித அறிவு என்பது மனித இப்போ தூங்கணும்னா அது வீட்டில் போய் தான் தூங்கணும். கழிப்பறை மலம் கழிக்க வேண்டுமா, அதற்கென ஒரு இடம் இருக்குது, கழிப்பறைக்குள்ளே போய் கழி, அதான் அறிவு. மலம் எல்லா இடத்துலையும் நமக்கு வர்ற மாதிரி தோணும். சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கிற உணர்வு எங்கே வேணாலும் நமக்கு வரும். ஹாலில் படுத்திருக்கும்போது, சமையலறையில் சமைச்சிட்டு இருக்கும்போது கூட உங்களுக்கு ஆய் வரும், ஆய்ங்கிறது வரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், போய் கழிவறைக்கு போய் ஆயிருக்கணும். அதான் அறிவு. வந்த இடத்துல ஆயிருந்துடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அந்த உணர்ச்சிக்கு அடிமையாயிட்டீங்க. அந்த உணர்ச்சிகள், அந்த மலம் கழிக்கிற உணர்வுக்கு நீங்கள் அந்த உணர்வு உங்களை ஆட்டி படைக்குதுன்னு அர்த்தம். அது உங்களை ஆட்சி செய்கிறது. அப்போ தான் வந்து ஒன்றுக்கு வந்தோடனே ஒன்றுக்கு இருந்துருவாங்க. அது அப்போ நீங்கள் கழிவறைக்கு போய் அந்த ஒன்றுக்கு இருக்கணும். சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னா சிறுநீர் கழிக்கிற அந்த உணர்வை நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டும். அது உங்களை ஆட்சி செய்யும்போது எங்கே வருதோ அங்கே போயிடுவீங்க நீங்கள். அதனால் உணர்ச்சிகளை ஆட்சி செய்ய நாம் கற்றுக்கணும். உணர்ச்சிகள் நம்மை ஆட்சி செய்யக்கூடாது. அதுக்கு தேவை உணவு கட்டுப்பாடு. உணவில் கட்டுப்பாடு. நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்டீங்கன்னா அப்போவே அவ்வளோதான், அதுவே கட்டுப்பாடற்றது. இந்த உணவுகளைத்தான் சாப்பிட்ணும், மனித உணவுகளைத்தான் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதுக்கு முதல்ல கட்டுப்படுங்க. அதுக்கு கட்டுப்பட்டீங்களாலே இந்த உணர்ச்சிகள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல் சாப்பிட்றீங்கனாலே அதிலே உங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுது. அதுவே ஒரு கட்டுப்பாடற்ற உணவு தானே. அதன் பிறகு உணர்ச்சிகள் எதுவுமே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காது. அதன் பிறகு காமமாக இருக்கட்டும், பசியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காது. கோபமாக இருக்கட்டும், எதுவானாலும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காது.
அப்போ அதனால தான் சண்டை சச்சரவு, பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிடுறது, அப்புறம் சண்டை சச்சரவுகள், குற்றங்கள், பாலியல் பலாத்காரங்கள் எல்லாம், பாலியல் குற்றம் எல்லாமே வந்து உணர்ச்சிகளை நம்மளால் கட்டுப்படுத்த முடியல. உணவு தான் காரணம். உணவை மாற்றிட்டா அப்படியே உணர்ச்சிகள் அடங்கிவிடும். பேயாக ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிற அந்த உணர்ச்சிகள் அத்தனையும் நீங்கள் உணவு முறையை மாற்றிவிட்டாலே போதுமா. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க, மனித உணர்ச்சிகள் அடங்கிவிடும், அப்படியே அடங்கிரும்.